ஹாய்ங்க, சூப்பரான சாம்பார் தான் செய்ய போகிறோம். இது எப்படின்னா எல்லா காயிலையுமே ஒரு சில காய்ங்க தான் இருந்தது, அதை போட்டு சாம்பார் வச்சாச்சு. என்ன காய் அப்படின்னா கொத்தரங்காய், முருங்கைக்காய், பீன்ஸ். ஸோ இவ்வளோ தான் இருந்தது. இதை வச்சு தான் சாம்பார் செய்ய போகிறோம். தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு. சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திக்கோங்க. ஸோ கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி. நீங்கள் நான் வந்து பருப்பு வேக வைக்கும் போது ஒரு 4-5 தக்காளி வந்து எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வதக்கும் போதே அந்த தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சாம்பார் வைக்கிறீங்கன்னா தக்காளி வந்து டேரெக்டாக கட் பண்ணி போடாமல் பருப்பில் போட்டிங்க அப்படின்னா அது வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வதங்கிடும். ஸோ ஒரு டைம் சேவிங்கும் கூட. உப்பு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா ஒன்றா மசிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்திடலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன் இந்த காய் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஸோ எல்லா காயிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ட்டு தான். உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ ஃபைனலாக எல்லாரோட டெசிஷனும் புளிக்குழம்பாக தான் இருக்கும். ஸோ சாம்பார் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இருக்கும், நைட்டுக்கும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 நிமிஷம் மூடி வைங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு மசாலாஸ்லாம் சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம். பெருங்காயம் வந்து நீங்கள் தாளிக்கும் போதே சேர்த்தாலும் சரி, இல்லை குழம்பு இறக்கும் போது சேர்த்திட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி வந்து எப்படின்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது நிறையா தண்ணி ஊற்றி வேக வச்சுருப்போம். அந்த தண்ணி வந்து சில பேர் ரசத்துக்கு எடுத்துப்பாங்க. ரசம் நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் அப்படின்றதுனால இந்த தண்ணியை வந்து நான் இந்த காய்க்கு ஊற்றிக்கிறேன். அப்படி செய்யும்போதும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், மசாலாலாம் அந்த காயில் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பருப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். மீதி இருக்க பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. ஸோ இது வேகட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. இந்த கேப்பில் நம்ம பருப்பை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த காயுமே ஓரளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக புளி சேர்க்கணும், இல்லை அப்படின்னா அது வந்து கெட்டு போயிடும். சேர்த்துட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ பருப்பு, புளி, இந்த மிளகாத்தூள் இது எல்லாமே சேர்ந்து நல்லா திக்கான ஒரு சாம்பார் மாதிரி ரெடி ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் இறக்கிட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பராக கம கமன்னு சாம்பார் ரெடி ஆயிரும். யூஸ்வலாக இந்த காய்களெல்லாம் வச்சு பொரியல் தான் செய்வாங்க. ஆனால் சாம்பார் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை காலையில் சாதத்து கூடயும் சாப்பிட்லாம், நைட்டு இட்லி தோசை கூடயும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.